இந்த மே தினத்திலே உங்களுக்கு தெரியும், இன்னும் ஆறு நாளிலே லோக்கல் கவர்மெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது. உங்களுக்கு தெரியும், கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மக்களுக்கு உண்மையை சொல்லி வாக்கை கேட்டார். அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் பொய் சொல்லி வாக்கு கேட்டார். ஆனா இந்த பொய் தான் ஜெ- ஜெ- ஜெயிச்சிச்சு. அவரு தேர்தலுக்கு முதல்ல சொன்னாரு, அவர் வந்தா பெட்ரோல் விலை நூறு ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னாரு. அரிசி மாப்பியாவை இல்லாமாக்கேன்னு சொன்னாரு. இந்த நாட்டுல அண்டவேல இல்லாமாக்கேன்னு சொன்னாரு. இப்படி ஒவ்வொரு பொய் சொல்லியும் அரசாங்கத்தை எடுத்தார் வந்து. இன்னைக்கு என்னாச்சு? இன்னும் ஒரு வருஷத்துக்கு இல்ல இந்த அரசாங்கம் ஆட்டங்காக்க போகுது. அதனால இன்னைக்கு சொல்றேன், இந்த தேர்தலை நாங்க இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆக முடியாது, இந்த நாட்டில் பிரதமராக முடியாது. உங்களுக்கு தெரியும், நுவரெலியா மாவட்டத்தில் நுவரெலியா மஸ்கேலியாவில் ரெண்டே ரெண்டு பிரதேச சபை தான் இருந்துச்சு. நல்லாட்சி அரசாங்கத்துல அதை ஆறு ஆக்கி கொடுத்தேன் நானு. ஆனா போன முறை நீங்க எங்களுக்கு இந்த பலத்தை கொடுக்கல. அப்ப எங்களுக்கு ஜனாதிபதி ஆக முடியாது, பிரதமராக முடியாது, மேக்சிமம் ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஆக முடியும். சஜித் பிரேமதாச இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆகியிருந்தா மலைய மக்கள் ஒரு மாற்றம் வந்திருக்கும், அவருடைய வாழ்க்கை தர உயர்ந்திருக்கும். என்ன சொன்னாரு எதிர்கட்சியா எதிர்கட்சியா இருக்கும் பொழுது அனுரகுமார திசாநாயக்க, நம்ம பிள்ளைங்க தான் கொழும்புக்கு போகுது வேலைக்கு, பங்களாவுக்கு, நம்ம பசங்க தான் டீ அடிக்க போறாங்க, என்னென்ன போய் விட்டாரு, எல்லாம் உண்மை. ஆனா இந்த வரவு செலவு திட்டத்துல அதுக்கான வேலை திட்டம் இல்ல. மலையகத்துக்குன்னு சொல்லி ஐயாயிரம் மில்லியன் தான் ஒதுக்கப்பட்டிருக்கு. மத்த ஐயாயிரம் மில்லியன் இந்திய அரசாங்கம் கொடுத்த நிதி நிதி. அதனால இந்த பொய்யான அரசாங்கத்துக்கு வாக்களை போடாதீங்க. நேர்மையா சொல்ற எங்களுடைய எதிர்கட்சி தலைவர் அவரை கரங்களை பலப்படுத்துறதுக்கு கட்டாயமாக ஆறாம் தேதி வெள்ளனா போயிட்டு நீங்க டெலிபோன் சின்னத்துக்கு வாக்களிச்சு இவர்களை வெற்றி பெற செய்யுங்க.